திறமையும் அனுபவமும் வாய்ந்த ஜோதிடர்களிடம் உங்கள் எதிர்காலம் குறித்த அனைத்து கேள்விகளுக்கும் உடனடி ஆலோசனை பெற IBC bakthi இணையதளத்தை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Ketu அப்படிங்கிறவர் யாரு மேம்?
ஜோதிட சாஸ்திரத்துல மிக மிக அதி முக்கியமான கிரகம் பார்த்தீங்கன்னா கேது தான்.
தோஷம், சாபம் இது ரெண்டையும் எப்படி கண்டுபிடிக்கணும்?
இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லாமல் இருந்தால் அது தோஷம். சாபம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகுனா அபிவிருத்தி, பொருள் சார்ந்த விஷயத்தை அபிவிருத்தி பண்ணி கொடுத்துரும். கேது என்ன பண்ணுவார்னா குறைச்சிடுவார், அவ்வளவுதான். கேதுவை புரிஞ்சுக்கிட்டா ஞானம், புரியலைன்னா விரக்தி.
எப்படி மேம் கேதுவை புரிஞ்சுக்கணும்?
வலது கண்ணுல பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கும் சூரியன் கேதுனால சேர்க்கை. இதே தான் வந்து பித்ரு சாபங்கள். அதிகமா தண்ணி குடிக்காதவங்களாம் சந்திரன் கேதுவோட சேர்க்கையில வருவாங்க.
ஐயோ.
சந்திரன் கேதுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயங்க, சீக்கிரமா மெடிடேஷன்ல உட்கார்ந்த உடனே உங்களுக்குலாம் வந்து தியானம் வந்துடும் கை கூட. செவ்வாய் கேது இணைவு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு வந்து தம்பியால் கிடைக்கக்கூடிய ஒரு பாண்டிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த இணைவு கிடைக்காது. முருகர் இருக்கக்கூடிய பழனிமலை செவ்வாய் கேது இணைவுக்கான ஒரு முக்கியமான பரிகார ஸ்தலம். தங்கத்துல முதலீடு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி அடிக்கடி அவங்க அடகு வைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அந்த குரு கேது இணைவுல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். வயதில் மூத்தவர்கள் எல்லாத்தையுமே சனியோட காரகத்துவத்துல அவர்களை வந்து நம்ம வந்து மனம் நோகும்படியாக பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணதுனால வந்த பாதிப்பு தான் சனிக்கேது.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோட்ல கேது சம்பந்தப்பட்டு நமக்கு இருக்க நிறைய கேள்விகளுக்கு பதில் தருவதற்காக நம்மோடு ஜோதிடர் மற்றும் உபரத்ன ஆலோசகர் Padmapriya Prasath மேம் இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம் IBC bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
மேம், இப்போ வந்து எல்லாருமே வந்து இந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது வந்து ராகு கேது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராகுவை பத்தின ஒரு சில ஐடியாஸ் கூட நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஆனா கேதுவை பத்தி கேது நல்லவரா கெட்டவரா, என்னென்ன செய்வாரு செய்ய மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியான புரிதல் வந்து நிறைய பேருக்கு இல்லை மேம். கேது அப்படிங்கிறவர் யாரு மேம்?
ஜாதகம் ஜோசியம் அப்படின்னு எடுத்தாலே ராகு கேது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது பாம்பை பிடித்து பலன் பார் அப்படிங்கிறதே ஒரு பழமொழி ஜோதிட சாஸ்திரத்துல. கேது அப்படின்னா சாயா கிரகங்கள்னு நம்ம சொல்றது வழக்கம். ஒரு சயின்டிஃபிக்காக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பூமியுடைய சுற்றுவட்ட பாதை, சந்திரனுடைய சுற்றுவட்ட பாதை, இது ரெண்டுத்துக்கும் வெட்டுப்புள்ளி இருக்கும் இல்லைங்களா? ரெண்டும் ஒன்று ஒன்று அதாவது சூரியனை சுற்றி வருது. அப்போ ஒரு வெட்டுப்புள்ளி இருக்கும் இல்லையா அந்த ஆர்பிட்டில். அதில் பார்த்தீங்கன்னா வட வெட்டுப்புள்ளி ராகுவாகவும் தென் வெட்டுப்புள்ளி கேது. இதுதான் வந்து சுருக்கமாக சொல்கிறதுனா ராகு கேதுவோடைய நிலை.
அப்போது அதற்கிட்ட போகக்கூடிய கிரகங்கள், அந்த சுழற்சியில் வரக்கூடிய ஒரு நிகழ்வுகள் எல்லாம் தான் இந்த ராகு கேது பேஸ் பண்ணி நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்குது. இங்கே வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் மிக மிக அதி முக்கியமான கிரகம் பார்த்திங்கன்னா கேது தான். ஏன்னா அதுதான் இருக்கிறதுலே பவர்ஃபுல் பிளானட்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஏன் அப்படிங்கிறத நம்ம வந்து வரிசையாக பார்ப்போம். ஆனால் கேதுங்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் சாயா கிரகம்ங்கிறது பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்காக இதுதான் அதனுடைய விஷயம், அதனுடைய டெஃபினிஷன்.
ஜாதகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல வந்து dosham அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க, சாபம் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க. இப்போ இந்த dosham சாபம் இது ரெண்டையும் எப்படி கண்டுபிடிக்கணும், எந்த கிரகத்தை வந்து அடிப்படையில வச்சு இதை கண்டுபிடிக்கணும்?
ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னா ராகு சார்ந்தது எல்லாமே dosham சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கேது சார்ந்தது எல்லாமே சாபம் அப்படிங்கிறது அமைப்பு. dosham அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கிடைக்கல, இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லாமல் இருந்தால் அது dosham. சாபம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய விஷயத்த கரெக்டாக எடுத்துக்கக்கூடிய அமைப்பு. அதாவது இருக்கும், அதை எப்படி எடுத்துக்கிறதுங்கிறத ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கொடுக்கக்கூடியது கேதுவோடைய அமைப்பு. அது வந்து புரிதல் இல்லாம போச்சுன்னா அது கிடைக்கக்கூடிய ஒரு பண்பு அந்த காலத்துல நம்ம எப்படி எடுத்துக்காம போயிடுறோங்கிறது தான் மிஸ் பண்ணக்கூடிய விஷயமா தான் அந்த சாபத்தை நம்ம வந்து பார்க்கக்கூடியதா நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல பார்க்குறோம்.
மேம், இப்போ வந்து கேது நம்மளோட அந்த ஒவ்வொரு கிரகங்களோடும் சேரும் பொழுது அது எந்த மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும் மேம்?
ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்குமே சில கிரகங்கள் ராகு கூடவும் சில கிரகங்கள் கேதுவோட சேர்க்கைகள் ஏற்படும். இந்த சேர்க்கை ஏற்படக்கூடிய காலங்கள், ராகுனா அபிவிருத்தி, பொருள் சார்ந்த விஷயத்தை அபிவிருத்தி பண்ணி கொடுத்துரும். கேது என்ன பண்ணுவார்னா குறைச்சிடுவார், அவ்வளவுதான். கேது குறைச்சிடுறார் அப்படின்னா கேதுவை பொறுத்த வரைக்கும் கேதுக்குன்னு ஒரு டெஃபினேஷன் இருக்குங்க, காரகத்துவம், ஞானகாரகன், மோட்சக்காரகன். ஞானம் அப்படிங்கிறது ஒன்று விஷயம் எப்படி வரும்? அறிவு வந்து அதிவிருத்தி ஆனால் மட்டுமே ஞானம் வரும். சாதாரண அறிவா இல்லாம மெய்ஞானத்துல வந்து அந்த அறிவு வந்து வளர்ந்ததுன்னா அது ஞானம். அது இல்லாம போயிடுச்சுன்னா அது விரக்தி, அவ்வளவுதான். புரிஞ்சுக்கிட்டா, கேதுவை புரிஞ்சுக்கிட்டா ஞானம், புரியலைன்னா விரக்தி.
எப்படி மேம் கேதுவை புரிஞ்சுக்கணும்?
ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுப்போமே, இப்போ அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாமே சந்திரன் கேது இணைவாவே நாங்கள் பார்க்கறது வழக்கம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே கேதுவோடைய நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால. கேது அதாவது அஸ்வினி மகம் மூலம் எல்லாத்துடைய அதிதேவதை அப்படின்னா அது வந்து கேது தான். அந்த நட்சத்திரத்துல வந்து சந்திரன் இருக்கக்கூடிய நாட்கள்ல பிறந்தவங்க தான் வந்து அந்த நட்சத்திரக்காரர்களா சொல்றோம். அப்போ சந்திரன் கேது இணைவது அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன விரக்தியா இருக்கும். எதையுமே அவங்க வந்து யோசிக்காம இருப்பாங்க. இப்படி தன்னை கூட்டுக்குள்ள அடைஞ்சிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருப்பாங்க. தன்னைத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய அமைப்புல இருப்பாங்க. புரிஞ்சுக்கிறதுனா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஆனா இதை வந்து தியானத்து மூலமா நம்மளை வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் புரிதல்.
அவங்களையே அவங்கள மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கறதும் ஞானம் கொடுக்கறதும் கேது தான், உள்ள அடக்கி வைக்கிறதும் கேது தான். புரிதல் அப்படிங்கிறது சில பேருடைய வழிகாட்டுதல்னால அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க.
மேம், இப்போ நீங்க வந்து உதாரணத்துக்கு சொல்லும் பொழுதே சந்திரன் கூட கேது இணைவை பத்தி சொல்லிட்டீங்க. சூரியன்ல இருந்து தொடங்குவோமா மேம்?
நிச்சயமா பார்க்கலாம்.
மேம், இப்போ சூரியனோடு கேது இணையும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படும் மேம்?
சூரியன் கேது இணைவு. இப்போ பிருகநந்தி நாடி விதிப்படி பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 1 2 5 9 கேது இருக்கணும். இன்னொரு சின்ன தாத்பரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா 180 டிகிரி அமைப்பில் இருக்கும். ஒரு ராகு இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஜாதக அமைப்பில் 7ஆம் இடத்துல தான் கேது இருக்கும். அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அதுக்கு 7ஆம் இடத்துல தான் கேது இருக்கும். அதனால் இங்கே வந்து சேர்க்கைன்னு பார்க்கும்பொழுது 1 2 5 9 தான் நம்ம சேர்க்கையாக எடுக்கும். ஏன்னா இப்போ 7ஆம் இடத்துல எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அங்கே வந்து ராகுவும் வந்து சேர்க்கையாக எடுத்துரும். இப்போ ராகு கேது சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பே இல்லை. அது வந்து இது ஒரு வட வெட்டு புள்ளி தென் வெட்டு புள்ளிங்கும் பொழுது இங்கே சேர்க்கையே வராது. அப்போ 1 2 5 9ங்கிற அந்த தாத்பரியத்தில் தான் அந்த காம்பினேஷன்ஸ் எடுப்போம் சேர்க்கை. இப்போ சூரியனுடன் 1 2 5 9 வந்து கேது இருந்துட்டாங்க அப்படின்னா, சூரியன் அப்படின்னாலே அப்பாங்க, அப்பா அல்லது பையன், மகன், முதல் மகன் அப்படின்னு சொல்றது, தலைச்சன் பிள்ளைன்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போ ஒரு வீட்டில் அப்பா எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு இருக்காங்க, ரொம்ப பக்திமானா இருக்காங்க, ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற அந்த அமைப்பு எல்லாமே ஒரு ஜாதகருடைய சூரியன் கேது அப்படிங்கிற சேர்க்கையில் இருக்கிற அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு அப்படி ஒரு சூழலே வரும். அமைதியாக இருக்க ஆரம்பிச்சிருவாரு, தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டார், இது போல ஒரு விஷயங்கள்லாம். அதே போல் ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா வலது கண்ணில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும் சூரியன் கேதுனால சேர்க்கை. இதே தான் வந்து பித்ரு சாபங்கள், பித்ரு சாபம் இருக்குன்னு ஒரு ஜாதகத்தில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வந்து சூரியன் கேதுவோடைய சேர்க்கையாக இருக்கக்கூடியது.
ஆமா மேம்,
அப்போது சூரியன் கேதுவோடைய சேர்க்கையை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சூரியனுடைய வழிபாட்டு, அதாவது எந்த கிரகம் வந்து வலு இழந்திருக்கோ அதனுடைய வலுவை கூட்டணும். இதுதான் ஒரு சின்ன சீக்ரெட். அப்போ அந்த வந்து அந்த சூரியனுடைய வலுவை கூட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, அப்பா கிட்ட அடிக்கடி இவங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அப்பா அந்த அப்பா வந்து மன மகிழ்ந்துருவாங்க. ஒரு ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல பாண்டிங் வர ஆரம்பிச்சிரும், பையனுக்கும் அப்பாவுக்கும். அப்பா ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனுக்கும் நிறைவா இருக்கும், அந்த அப்பாவும் அந்த மனநிலையிலேருந்து வெளியில வர ஆரம்பிச்சிடுவாங்க. இதே போல இதற்கு சின்ன பரிகாரம் பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம். நம்ம கண் கொண்டு பார்க்கக்கூடிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படிங்கிறதுனால சூரிய நமஸ்காரம் ரெகுலராக செஞ்சுட்டு வரதும் நல்லது. அதே போல் ஞாயிற்றுக்கிழமைகள், முதல் ஞாயிறு, அதாவது தமிழ் மாதத்தின் முதல் ஞாயிறு அன்று இது வந்து வணங்கிட்டு வரும்பொழுது சூரியனை பார்த்து சின்னதாக ஒரு அர்க்கியம் சொல்லுவோம், ஒரு தண்ணியை வந்து ஒரு சொம்புல விட்டு வணங்கிட்டு வர்றது வந்து அவர்களுடைய அப்பாவுக்கு நல்லதாக இருக்கும்.
தமிழ் மாதம்.
அதே போல் இவங்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனைகள், கண் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கும்.
மேம், இப்போ வந்து நீங்க சூரியனோடு வந்து கேது இணையும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. இப்போ வந்து சூரிய தசையில கேது புத்தி நடந்தா அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் ஏற்படும்?
சூரியன் கேதுவோடைய அந்த இணைவு போலவே தான் இந்த சூரிய தசையில கேது புத்தி, அவங்களும் இதையே ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக பெரியவர்கள், பெற்றோர்கள் அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியே ஆகணும். குலதெய்வத்தை வணங்கி வரணும். இவங்களுக்கெல்லாம் குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ அவங்க குலதெய்வத்தை வந்து மாதம் மாதம் இல்லை வருடத்திற்கு ஒரு முறை வீட்டில் வணங்கிட்டு வரணும். அங்கே போய், ஏன்னா முன்னோர்கள் வணங்கிட்டு வந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத விட்டுட்டு அதை வந்து தொடர்ச்சியாக பண்ணணுங்கிறத வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடணும். இது போல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சூரிய தசை கேது புத்தி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அவங்களுக்கு கிடைக்க வேண்டியதை வந்து குலதெய்வத்துடைய அருளோட கிடைக்கும்.
மேம், இப்போ வந்து சூரிய தசையில கேது புத்தி நடக்கும் பொழுது அவங்க என்ன மாதிரியான கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு சிறப்பா இருக்கும் மேம்.
இவர்கள் வந்து சூரியனார் கோவிலுக்கு போய் சூரிய வழிபாடு, அங்கே இருக்கக்கூடிய ஈசனை வந்து வணங்கிட்டு வரலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா சேலத்தில் அமைந்திருக்கக்கூடிய அப்பா பைத்தியம் அப்பா சாமிங்கிறக்கூடிய ஜீவசமாதியான சித்தர் இருக்காங்க. அவர்கள் வந்து அவர்களை வணங்கும் பொழுது இந்த சூரியன் கேதுவோடைய இணைவுக்கான பரிகார இடமாக இருக்கும். ஏன்னா கேதுன்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து சித்தர் வழிபாடு. கேதுனாலே தன்னை அப்படின்னு உணர்ந்து குறுக்கியவர்கள், சித்தம் தெளிந்தவர்கள் தான் சித்தர்கள். ஒவ்வொரு சேர்க்கைக்கும் ஒவ்வொரு சித்தர்கள் நம்ம சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் கேதோடைய சேர்க்கைக்கு உண்டான சித்தர்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கக்கூடிய அப்பாசாமி சித்தர் கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வரலாம்.
மேம், இப்போ வந்து சந்திரனோடு கேது இணையும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் மேம்?
சந்திரன் கேது இணைவு, இது வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த நட்சத்திர அமைப்பில் இருந்தாலும், எப்படின்னு அஸ்வினி மகமூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், இல்லை எந்த ஒரு நட்சத்திரமாக பிறந்திருந்து அவர்களுடைய நட்சத்திரத்திற்கு 1 2 5 9 கேது இருந்தாலும் இந்த சந்திரன் கேதுடைய காம்பினேஷன் சேர்க்கை இவர்களுக்கு எப்படின்னா அம்மாவால் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் கிடைக்காம போயிடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வந்து அம்மாக்காக ஏக்கமாக இருக்கும். அதாவது அவங்களுடைய பிஸி ஷெட்யூலில் அவங்க குழந்தைய கவனிக்க முடியாமல் கூட அவங்களுக்கு அந்த சூழல் ஏற்படலாம். இருந்தாலும் அந்த குழந்தைக்கு ஒரு மனசுல இருந்துகிட்டே இருக்கும்ல, தன்னை அம்மா கவனிக்கலைன்னு. இது போல ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த வந்து சந்திரன் கேதுனால சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு விஷயமாக பார்த்துக்கலாம். தினந்தோறும் பார்க்கும்பொழுதே நம்ம பார்க்கலாம், அதிகமாக தண்ணி குடிக்காதவங்களாம் சந்திரன் கேதுவோட சேர்க்கையில வருவாங்க.
ஐயோ
ஆமா, ஏன்னா குறைபாடு, நீர் குறைபாடு. சந்திரன்கிறது நீருங்க, கேதுங்கிறது குறைபாடு. அப்போது நீர் குறைபாடு, உண்ணாவிரதம், அதிகமாக விரதம் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வந்து சந்திரன் கேது சேர்க்கையில் இருப்பாங்க. இவர்கள்லாம் இவங்களே வருத்திக்கக்கூடியவர்கள், தன்னை வருத்தி கொண்டு ஒரு விஷயத்தை வந்து கிடைக்கணும்னு பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்.
சந்திர தசையில கேது புத்தி நடக்கும் பொழுது அது என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் ஏற்படுத்தும் மேம்?
சந்திரதசை கேது புத்தி இதே தான் வரும் உங்களுக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா கோல்சாரத்திலேயே இப்போ பார்த்தீங்கன்னா கன்னியா ராசியில கேது இருக்கார். இப்போ உத்தர நட்சத்திரத்துக்கு கிட்ட வராரு. கன்னி ராசி உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் நடைபெற்று வரும். அதிகமாக வந்து தண்ணி குடிக்க மாட்டாங்க, உணவு சரியான பழக்க வழக்கம், அதாவது அந்த உணவு இடைவேளைங்கிறது ரொம்ப லென்த்தாக போகும், அது கரெக்டான டைம்க்கு சாப்பிட மாட்டாங்க. இவங்களுக்கு மனசுல ஏதோ ஒரு விரக்தி தன்மையெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கிறது இந்த கோச்சார கேதுவும் கொடுக்கும். அதே போல் சந்திரதச அண்ட் கேது புத்தி இந்த காம்பினேஷன்ல வந்தாலும் இதே நிலை தான் வரும். அப்போ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா கிட்ட எப்படி வந்து சூரியன் வந்து அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்கிறோமோ அது போல் இவங்க நிச்சயமா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அம்மா வயது உடையவர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அண்ணி இருக்காங்க வீட்டிலனா அவங்க கிட்ட ஆசீர்வாதம், அக்கா கிட்ட ஆசீர்வாதம். அட்லீஸ்ட் ஆசீர்வாதங்கிறத விட அவங்க மனசுக்கு இனிமையாக இவங்க பழகினாலே போதும்.
கண்டிப்பா.
ஒரு கடுஞ்சொல் பேசாம அவங்கள வந்து கொஞ்சம் தன்மையா வழி நடத்தினாங்கனாலும் போதும், இவங்களுக்கு அம்மாவால கிடைக்க வேண்டிய ஒரு ஆசீர்வாதம்லாம் கிடைக்கும். முக்கியமா பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நிலா நாட்கள், சந்திரனுடைய முழு அதிர்வலைகள் நம்ம பூமிக்கு கிடைக்கக்கூடிய நாள். அந்த நேரத்துல நாம வந்து பௌர்ணமி நிலா தரிசனம் பார்த்து ஒரு கொஞ்ச நேரம் அந்த நிலா ஒளியில நம்மளை வந்து நின்றுட்டு தியானம் புரிஞ்சோம் அப்படின்னா, இவங்களுக்கு சந்திரன் கேதுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயங்க, சீக்கிரமா மெடிடேஷன்ல உட்கார்ந்த உடனே இவங்களுக்குலாம் வந்து தியானம் வந்துடும் கை கூட.
அப்படியா மேம்?
ஆமா ஆமா, ரொம்ப இவங்க வந்து சிரமப்படவே வேண்டாம்.
இந்த ஒரு நிலைப்படுத்துறது அந்த மாதிரியான விஷயம்.
டக்குன்னு உட்கார்ந்தாலே உங்களுக்கு தியானம் வந்து கை கூடும். மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு ஈக்குவல் யாருமே இல்லை. அவ்வளோ சீக்கிரமா ஒருநிலைப்படுத்திடும். ஏன்னா இவங்க ஏற்கனவே குவிதல்ல இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு அந்த வந்து கேது இன்னும் ஹெல்ப் பண்ணிடும். அது போலதான் சந்திர ஒளியில வந்து இவங்க வந்து நிலா தியானம் பண்ணும்பொழுது அந்த மாதத்திற்கு உண்டான முழு சந்திரனுடைய ஒரு அதிர்வலைகள் இவங்களுக்குள்ள வந்து நல்ல மனசு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும்.
மேம், இப்போ வந்து இந்த சந்திர புத்தி கேது திசை இதுக்கு வந்து அவங்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு போனாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னா அது எந்த கோவில் மேம்?
சந்திர தசை கேது புத்தி இப்படி இருந்தாலும் சரி, இப்போ நம்ம சொல்லக்கூடிய கன்னி ராசியில உத்திர நட்சத்திரத்துல இருக்கிறவங்களும் சரி, அடுத்தது வரக்கூடிய சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடியவர்களும் இப்போலேருந்தே பெண் தெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம். அதே போல பெண் தெய்வம் பக்கத்துல இருக்கக்கூடிய நாக சர்ப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்ததுன்னா அந்த சர்ப்பத்துக்கு வழிபாடு பண்ணிட்டு இவங்க வந்து பெண் தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணலாம். பெண் சித்தர்களை வழிபாடு பண்ணலாம். நம்ம நிறைய வந்து பார்த்துட்டு வந்திருக்கோம். இதில் மாயமா சித்தர் இருக்காங்க, சக்கரம்மான் இருக்காங்க, எங்கள் கலாக்ஷேத்ரா சென்னை கலாக்ஷேத்ரால இருக்காங்க சக்கரம்மா சித்தர், அவங்க இருக்காங்க, நீலம்மையார் இருக்காங்க, நிறைய பெண் சித்தர்கள் இருக்காங்க. அவங்கள வந்து வழிபாடு பண்ணிட்டு வரும்பொழுது நிச்சயமா இவங்களுடைய மனசு வந்து ஸ்திரமா இருக்கும். ரொம்ப குறுக்காம ஓரளவுக்கு பேலன்சிங்காக போகும்.
மேம், இப்போ வந்து செவ்வாய் கிரகத்தோட கேது இணையும் பொழுது அது என்னென்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும்?
செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்ணுடைய ஜாதகத்தில் களத்திரகாரங்கன்னு சொல்லுவோம். அதே போல் ஓவராலே உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால்தான் அவங்களுக்கு ரத்தம், அந்த இது நம்ம ஏற்கனவே நிறையா ஷோஸில் பார்த்துருக்கோம், ஹீமோகுளோபின் சொல்லக்கூடிய இரத்த சிவப்பணும் நல்லா இருக்கும். அதே போல் இரத்தத்தினால் வரும் பாதிப்பெல்லாம் செவ்வாய் கிரகம் சரியானபடி இல்லை, இல்லை நீச்சத்தன்மையில் இருந்தாலோ இல்லை கேதோட சேர்க்கை இருந்தாலோ அனிமிக்காக இருக்கக்கூடிய அவங்களுக்கு அந்த ஒரு குறைபாடெல்லாம் பார்க்குறோம். அதே போல் தம்பியை குறிக்கக்கூடியதும் செவ்வாய் தான். அப்போது செவ்வாய் கேது இணைவு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு வந்து தம்பியால் கிடைக்கக்கூடிய ஒரு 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 பாண்டிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த இணைவு கிடைக்காது. ஒரு எப்போ பார்த்தாலும் ஏருக்கு மாற ரெண்டு பேர் போட்டிட்டு இருப்பாங்க, பங்காளி சண்டையெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் செவ்வாய் கேது இணைவு இருக்கிற ஜாதகங்களுக்கு வரும். இதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேதுன்னு பார்த்தீங்கன்னா தைரியம், தைரிய குறைபாடு, ஒரு எதுலேயும் ஃபார்வர்டாக வந்து நிற்க மாட்டாங்க, கொஞ்சம் பின்தங்கியே இருக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் வந்து செவ்வாய் கேது இணைவை குறிக்கக்கூடியது. இது வந்து செவ்வாய் கேது மட்டும் இல்லைங்க, செவ்வாய் வந்து அஸ்வினி மூலம் மகம் இந்த இடத்துல இருந்தாலும் இதே நிலை தான் வரும். அப்போ வந்து இவங்க வந்து செவ்வாயை வலுப்படுத்தணும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துவரம் பருப்பை அதிகமாக உணவில் சேர்த்துட்டு வரணும். முருகர் கண்கண்ட தெய்வர், நம்மளுடைய முருகர் செவ்வாய்க்குரிய அதிதேவதை. அப்போ முருகர் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில் செஞ்சுட்டு வரணும். அதே போல் முருகர் இருக்கக்கூடிய பழனிமலை செவ்வாய் கேது இணைவுக்கான ஒரு முக்கியமான பரிகார ஸ்தலம். ஈரோடு சென்னிமலை முருகர் இருக்கார், அந்த முருகர் ஸ்தலமும் உங்களுக்கு வந்து செவ்வாய் கேது இணைவிற்கான முக்கிய பரிகார ஸ்தலம். இங்கே ரெண்டு கோவில்களுக்குமே போய் எந்த கோவில் பக்கத்தில் இருக்கோ அங்கே போய் செவ்வாய்க்கிழமைக்கு தரிசனம் பண்ணிட்டு அந்த தெய்வத்தை மனமுருகி வேண்டிட்டு வந்தாலே நிச்சயமாக செவ்வாய் கேதுக்கான பரிகாரம் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் செவ்வாய்க்கிழமைகளில் சிவப்பு மலர்கள் கொண்டு முருகரை அர்ச்சித்துட்டு வரணும். இந்த செவ்வாய் கேது இணைவு இருக்கிறவர்கள் மட்டும் என்ன பண்ணணும்னா வேல் பரிகாரம், வேல்மாறல் போல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் படிச்சுட்டு வரலாம். வீட்டில் ஒரு சின்ன வேல் வாங்கி வச்சு வணங்கிட்டு வரலாம். இது போல் செய்யும் பொழுது அவங்களுக்கு செவ்வாய் கேதுக்குண்டான ஒரு தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு.
மேம், இப்போ வந்து புதன் கேது இணைவு, இவங்க வந்து என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், எந்த மாதிரியான கோவில் வழிபாடு செய்யணும்?
புதன்கிழமை அன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு கேட்கறது மிகவும் நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா புதனுக்குரிய பரிகார ஸ்தலங்களுக்கு போய் புதன்கிழமைகளில் வழிபாடு செய்யணும். அதே போல் பச்சை வண்ணத்தில் அடிக்கடி அவங்களுடைய உடை இருந்ததுன்னா இன்னும் நல்லது. இல்லைன்னா ஒரு கைக்குட்டையாச்சும் பச்சை கலரில் வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு இருக்கும்பொழுது அந்த புதன் தன்மையை அதிகரிக்கும்.
மேம், இப்போ வந்து குருவோடு கேது இணையும் பொழுது அது என்னென்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும் மேம்?
இது பார்த்தீங்கன்னா பிருகநந்தி நாடியில் நாங்கள் இதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாகவே எடுத்துப்போம். ஏன்னா பிருகநந்தி நாடியில் குரு தான் ஆண் ஜாதகரை குறிக்கக்கூடிய, ஆண் ஜாதகரை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. இப்போ குரு கேதுவோட இணைவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரோவர்ட்னு நம்ம சந்திரன் கேதுக்கு சொன்னதெல்லாம் தாண்டி இவங்களுக்கு ரொம்பவுமே உள்ள சுருங்கக்கூடிய தன்மை, எதுலேயுமே பற்றே இருக்காது. வாழணுமா வாழ்ந்துட்டு போகலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில இருப்பாங்க. எதுலேயும் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை ஒரு இறங்க மாட்டாங்க. அதனால எல்லாத்துலேயுமே பின்தங்கிய ஒரு நிலையிலே இருப்பாங்க. வந்தால் வரட்டும் வராட்டி போகட்டும் அப்படிங்கிற ஒரு அந்த மனப்பக்குவத்தில் இருப்பாங்க.
இதுவும் தப்பு. அதே சமயம் எல்லாத்துக்கும் ஆசைப்படுறதும் தப்பு இல்லையா? அப்போ பேலன்ஸ் வேணும். இது வந்து குரு கேது இணைவுக்கு நம்ம தெரிஞ்சு புரிஞ்சு போகலாம். அதே போல் குரு கேது தன்மையில் ஆண் பெண் ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா, அந்த கோல்டு சேவிங்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, தங்கத்தில் முதலீடு அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி அடிக்கடி அவங்க அடகு வைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அந்த குரு கேது இணைவில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும்.
மேம், இப்போ வந்து குரு தசை நடக்கும் பொழுது கேது புத்தி நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் மேம்?
இந்த குரு தசை கேது புத்தி இதுவும் இருந்தாலும் சரி, குரு கேது இணைவாக இருந்தாலும் சரி, கோல்சாரத்தில் கேது வந்தாலும் சரி, முன்னாடி நம்ம வந்து குரு கிட்டேருந்து வாங்கக்கூடிய சாபம் அதை வந்து இப்போ அனுபவிக்கணுங்கிறது நிலை. அதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இதற்குண்டான ஒரு பரிகாரமாக குருவாக இருந்து நமக்கு வழிகாட்டிய பெரியவர்களை வந்து வணங்கிட்டு வரணும். உதாரணத்துக்கு ஷிர்டி சாய்பாபா, ராகவேந்திர குரு ராகவேந்திர சுவாமிகள், மகா பெரியவர், இவங்களெல்லாம் வந்து குருவாக நமக்கு வந்து நிறைய விஷயங்களை போதிச்சவங்க. அவங்கள மனசால வணங்கிட்டு இப்போ இருக்கக்கூடிய யாராவது வழிகாட்டி இருந்தாக்கா அவர்களை உதாசீனப்படுத்தாம அவர்கள் சொல்றதெல்லாம் கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இப்படிலாம் செய்யும் பொழுது இவங்களுக்கு இந்த குரு கேதினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறைய ஆரம்பிக்கும்.
மேம், இப்போ வந்து சுக்கிரனோடு கேது இணையும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
இவங்களுக்கு வந்து தன்னை வந்து உயர்த்திக்கக்கூடிய ஒரு நிலையே தெரியாது. எவ்வளோ பேர் வந்து சொன்னாலும் தான் வந்து உயராம மற்றவர்களுக்காக ஒரு தியாக மனப்பான்மைன்னு சொல்லலாம், இல்லை விரக்தி மனப்பான்மைன்னு சொல்லலாம். அவங்க தன்னை வந்து இப்படியே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வெள்ளி ஆபரணங்கள்லாம் அதிகமாக சேராது. மணி ஃப்ளோன்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் கம்மியாக இருக்கும். இவங்களோட ஜாதக அமைப்பில் பார்த்தீங்கன்னா இவங்களோட முன்னோர்கள் யாராவது ஃபினான்ஸில் வந்து ஃபினான்ஷியலாக வட்டி விட்டு சம்பாதிச்சு அதனால் சில சாபங்கள்லாம் வந்திருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் சாபங்கள்லாம் வந்திருக்க நேரும். அதனால் இவங்களுக்கு இந்த மணி, அதாவது பண சுழற்சிங்கிறது கொஞ்சம் தட்டுப்படும். அதனால் இந்த சுக்கிரன் கேது அமைப்பில் இருக்கிறவங்க இந்த சில விஷயங்களை வந்து சரி பண்ணிக்கணும் பொழுது அவங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய வலு வந்து கூடும். அதே போல் பார்த்தீங்கன்னா பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா கருப்பை குறிக்கக்கூடியது சுக்கிரன். அப்போ சுக்கிரன் கேதுங்கும் பொழுது அதில் பாலிசிஸ்டிக் ஓவரீஸ்ன்னு சொல்லுவாங்க, சின்ன சின்ன நீர்க்கட்டிகள் கூட வரத்துக்கூடிய வாய்ப்புகள் சுக்கிரன் கேது இருக்கக்கூடியது. கன்னத்தை குறிக்கக்கூடிய இடம் வந்து சுக்கிரன்கும் பொழுது அதில் கரும்புள்ளிகள்லாம் சின்ன சின்னதாக வரும் அப்படின்னாலே அங்கே வந்து அவங்களுக்கு கருப்பையில் பிரச்சனைன்னு நமக்கு வந்து தெரிஞ்சிடும். அதுதான் சாமுத்திரிகா
மேம், இந்த முகத்துல பிம்பிள்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
பிரச்சனைகள் வருதுங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கலாம். துணிமனைகள், ஆடைகள் இதெல்லாம் வந்து அதை வெண்மை கலந்தது, இல்லை லைட் ஷேட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, லைட் பிங்க், லைட் ப்ளூ, இந்த மாதிரி ஷேட்ஸில் இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் வந்து அதிகமாக வந்து உடுத்தி கொண்டு வரலாம். ஒன்று, மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப முக்கியமானது.
பெண்களுக்கு இப்போ வந்து பூ கட்டுறது மறந்து போச்சு. பூ அப்படிங்கிறதுனாலே உங்களுக்கு வந்து சுக்கிரன் அம்சம், கட்டுவதுங்கிறது கேது. அப்போ பூ கட்டி தன் கையால் சாமிக்கு போட்டு வழிபாடு பண்ணுறதுங்கிறது தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய தீர்வு. ஆனால் தெரியல அப்படின்னா என்ன பண்ணலாம், ஒரு எவ்வளோக்கு முடியுமோ பூவை வந்து பேரம் பேசாமல் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்துக்கோ போட்டு வணங்கிட்டு வரலாம்.
மேம், இப்போ வந்து சனியோடு கேது சேரும் பொழுது அது என்னென்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும் மேம்?
சனிங்கிறதே தொழில்காரகன், உத்தியோகக்காரகன். அப்போ சனி கேது அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்களேன் எப்படி இருக்கும் அப்படின்னு. கேது அப்படிங்கிறது தடைன்னு சொல்லிட்டோம். சனி கேது தடை அப்படிங்கும்பொழுது அந்த தொழிலில் தடை இல்லைன்னா உத்தியோகத்தில் தடை எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுங்கிறது ஞானக்காரகன், மோட்சக்காரகன் சொல்லிட்டோம். அவர்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்குது. அதாவது ஆன்மீகம் சார்ந்த தொழில், ஜோதிடம், அதே போல் மருத்துவம்லாம் வந்து உங்களுக்கு கேது சார்ந்த தொழில். அப்போ அதை தாண்டி நம்ம வேற எந்த விதமான தொழில் செய்தாலும் அதில் ஒரு தடை வரும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனியோடைய காரகத்துவத்தை உயர்த்தணும். இது எதனால் ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுருக்கலாம் முன்னாடி, ஏதாவது தொழிலாளர்களுக்கு நம்ம வந்து அவங்க மனசு கோணும்படி நடந்திருக்கலாம். இல்லை பெரியவர்கள், வீட்டில் பெரியவர்களை வந்து குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா வயதானவர்கள், அதாவது மூத்தவர்கள், வயதில் மூத்தவர்கள் எல்லாத்தையுமே சனியோடைய காரகத்துவத்தில் அவர்களை வந்து நம்ம வந்து மனம் நோகும்படியாக பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணதுனால வந்த பாதிப்பு தான் சனிக்கேது. அப்போ அதை வந்து சரி பண்ணிட்டோம், இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
மேம், இப்போ வந்து சனி தசை நடக்கும் பொழுது கேது புத்தி நடக்குது அப்படின்னா அது என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் மேம்?
சனி தசை கேது புத்தியாச்சும் ஒரு அளவுக்கு சீக்கிரம் போயிடும். ஆனால் ஒருத்தரோட ஜாதக அமைப்புலேயே சனிக்கு 1 2 5 9 வந்து கேது இருந்தாலும், இல்லை கோல்சார காலத்தில் வந்து கேது சனியோடைய கிரக சேர்க்கையில் வரும்பொழுதோ நம்ம மேற் சொன்ன விஷயங்களெல்லாம் ஒரு விரக்தி தன்மை, அதாவது ஒரு தொழிலில் உத்தியோகத்தில் திடீர்னு ஒரு பிடிக்காத தன்மை, அவங்க விருப்பப்பட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் தொழில் உத்தியோகம்ங்கிறது வேறையா இருக்கும், இவங்க வந்து கடமை ஏன் செய்வாங்க இல்லையா, அது போல ஒரு விஷயம்லாம் வந்து சனிக்கேது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் ஆன்மீகத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளணும். சிறு சிறு கைங்கரியம்னு சொல்லுவோம்ல, கோவிலில் திருப்பணி உழவார பணியெல்லாம் செய்யும், அது போலலாம் செய்யணும். செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா இவர்களுடைய முக்கியமான தொழில் வந்து அதிகமாக பாதிக்கப்படாது. முக்கியமாக வந்து யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் வந்து உணவும் உடையும் வாங்கி தரணும். இது பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா ஜீவசமாதி. ஜீவசமாதி வழிபாடு பெரிய, அதாவது முக்தி அடைஞ்சவர்கள்ங்கிறத தாண்டி ஜீவசமாதியான சித்தர்கள் அவர்களை, ஏன்னா விதியை கொடுக்கக்கூடியதும் சனிதான்.
அப்போது சனிக்கேது சேர்க்கைங்கிறது வந்து விதியை வந்து நிர்ணயிக்கக்கூடியதுங்கும் பொழுது அடுத்த பிறப்பில் இதை வந்து இந்த கடத்திட்டு போகக்கூடாமல் இந்த ஜென்மத்திலேயே நம்ம இதை வந்து தீர்க்கணும் அப்படின்னா ஜீவசமாதி வழிபாடு தான். அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஜீவசமாதியை தொடர்ச்சியாக வழிபாடு பண்ணிட்டு வரணும். அழுக்கு சித்தர், மூட்டை சாமி இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து சனிக்கேதோடைய சேர்க்கையில் வரவங்க. சித்தர்கள்னாலே சனிக்கேது சேர்க்கை தான். எதை பற்றியும் கவலைப்படாமல் தன் போக்கில் வாழ்ந்து சித்தம் அடைஞ்சவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களை வந்து வழிபாடு பண்ணிட்டு வர்றதுங்கிறது தான் இதற்கு மிகப்பெரிய தீர்வு.
ஆமாம் மேம்.
இப்போ சனியோட காரகத்துவம் அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு சேர்ந்த உணவை வந்து சாப்பிட்டுட்டு வரலாம். நல்லெண்ணெயில் சமைத்து சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து வாழ்வியல் பரிகாரங்கள். காக்கைக்கு உணவிடுதல், எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவிடுதல், அதே போல் காக்கைகளுக்கும் உணவிடுதல். இது பண்ணும்பொழுது எப்படின்னா கேதுவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் சனிக்கு வந்து குறைவாக இருக்கும். கோவில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வரணும். முடிஞ்சால் சனிக்கிழமை போகிறது நல்லது. காகபுஜண்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்தர், அதாவது முதன்மை சித்தர்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து எல்லா யுகத்துக்கும் ஒரு சாட்சியாக இருக்கக்கூடியவர், காக ரூபத்தில் இருக்கக்கூடியவர். அந்த காகபுஜண்டரை வந்து வணங்கிட்டு வரணும். ஏன்னா சித்த பெருமக்கள் எல்லாரையுமே வந்து சனிக்கேதோட இணைவில் வந்துருவாங்க. அப்படிங்கும்பொழுது சித்தர்களுடைய வழிபாட்டுடன் சேர்த்து முதன்மை சித்தரான காகபுஜண்டரை வணங்கிட்டு வரணும். இப்படி செய்யும் பொழுது கேதுவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் முழுமையாக நிவர்த்தி பெறும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அவங்களுடைய பிடிச்ச மாதிரி அவங்களுடைய ஜாப் வந்து அவங்களுக்கு ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கேது சேர்க்கை ஏற்படக்கூடிய நேரத்தில் அவங்க ஜாபை ரிசைன் பண்ணக்கூடிய சூழலோ இல்லை அவங்களுக்கு ஒரு மனசோ வரும். அந்த நேரத்தை மட்டும் கொஞ்சம் வந்து தாண்டி போயிடணும். அந்த நேரத்தில் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடாது. எடுக்காமல் அடுத்த ஒரு கையில் ஒரு ஜாப் அஷூரன்ஸ் எடுத்து கையில் ஒரு ஆஃபர் லெட்டர் வாங்கினதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய வேலையை வந்து விடணும். இதுதான் முக்கியமாக நான் வந்து அறிவுறுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் யாருக்கெல்லாம் வந்து ஜென்ம ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலேயோ அல்லது சிம்மத்திலேயோ அல்லது மகரத்திலேயோ இப்போ வந்து ஜாதக கட்டத்தில் சனி இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ தொழிலில் கொஞ்சம் வந்து ஒரு மேம்போக்கான ஒரு நிலைமை இருக்கும், பிடிக்காத ஒரு நிலைமை இருக்கும். அவர்கள் யாரும் இப்போதைக்கு ஜாபை ரிசைன் பண்ணக்கூடாது.
எல்லா கிரகங்களோடும் இந்த கேது இணையும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொன்னீங்க. இப்ப கேதுவுடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லி சொன்னா அது எந்த கடவுள் மேம்?
முழுமுதற் கடவுள் விநாயக பெருமான். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை தன்னுடைய அந்த ஒரு ஸ்வரூபமாக வச்சுக்கக்கூடிய தெய்வம் முழுமுதற் கடவுள். அவரை பார்த்தீங்கன்னா வயிற்றுல வந்து நாகசர்பத்தை வந்து கட்டியிருக்கிறது போல பார்த்துருக்கலாம். ஔவையார் எழுதிய பாடல் விநாயகர் அகவல், அதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க அம்மா.
எப்படின்னா குண்டலினி சக்தியை வந்து அவ்வளோ அழகாக ஏற்றி கொடுக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னா விநாயகர் பெருமாளை தான் சொல்லுவாங்க. குண்டலினி சக்தினா கேது, கேதுனா குண்டலினி சக்தி.
நீங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமுமே வந்து எங்களுக்கு புது தகவல்களா இருந்துச்சு. கண்டிப்பா இது பார்க்கிற எல்லா நேயர்களுக்குமே வந்து கேது குறித்த ஒரு முழு விஷயங்களையுமே சொல்ற ஒரு நேர்காணலாகவே இருக்கும். இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
திறமையும் அனுபவமும் வாய்ந்த ஜோதிடர்களிடம் உங்கள் எதிர்காலம் குறித்த அனைத்து கேள்விகளுக்கும் உடனடி ஆலோசனை பெற IBC bakthi இணையதளத்தை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.